மும்பை நாங்க எதுக்குடா வந்து மினி ஆக்ஷன்லாம் போயிட்டு நாங்க ட்ரேட் அண்ட் இப்போ ரிட்டன்ஷன்லேயே முடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன்ஷன்லேயே பாத்தீங்கன்னா வந்து மும்பை முடிச்சிட்டாங்க. ஒன்பது பிளேயர்களை வந்து வெளியில அனுப்பிச்சிருக்காங்க. சர்ப்ரைஸா ஒரு சில பிளேயரை வந்து ரீட்டைன் பண்ணிருக்காங்க, ஒரு சில பிளேயர்களை வந்து வெளியிலே விட்டுருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது நான் நினைச்சது என்ன அப்படின்னா, will Jacks and பாத்தீங்கன்னா தீபக் சகார், அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இவங்கள வெளில விட்டுருவாங்க. அதுக்கப்புறமேட்டு விக்னேஷ் புத்தூர் வந்து யங் டேலண்ட், கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வந்து கடைசி நேரத்துல ட்விஸ்ட் ஆகும். இன்னைக்கு வந்து காலைல கூட நம்ம சொல்லிட்டு இருந்தோம், நேத்து கூட பாத்தீங்கன்னா ஒரு வீடியோல கூட சொன்னோம், will Jacks எதுவும் ரிலீஸ் பண்ற மோட்ல இருக்காங்களா, ஏன்னா ஒன் டவுனுக்கு வந்து அவர் கரெக்டா இருப்பாரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா வந்து எல்லா டீமும் வந்து ட்ரேடு ரூமர்ஸ் அதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. மும்பை மட்டும் சர்ப்ரைஸா வந்து பாத்தீங்கன்னா இதை இறக்குறேன் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஜய் படமே இருக்கு, சூப்பர் ஸ்டார் படமே இருக்கு அப்படின்னா நம்ம ஒண்ணு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். டக்குன்னு ஒரு ட்ரெய்லர் இன்னைக்கு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவ்வளோ ஹைப் நான் கொடுக்கல, இருந்தாலும் டக்குன்னு ஒரு சர்ப்ரைஸா பாத்தீங்கன்னா சர்துல் தாகரை வந்து நாங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு பார்த்தா நாங்க வந்து சர்தர் ரூதர்ஃபோர்டை வந்து எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் ஃபார்மே இல்லை, அவர் எடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க, ஓ பொல்லார்டோட கேட்டகரியில அவரை கொண்டு வரீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கிறேன். ஃபார்ம் இருக்கு இல்ல அது வந்து மும்பை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு என்னப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அப்புறம் மயாங்க் மார்க்கண்டே பாத்தீங்கன்னா நிறைய டீம்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா டஃபஸ்ட் ஒரு பவுல் வந்து போட்டிருக்காரு. மும்பைல வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பவுல் பண்ணியிருக்காரு. அந்த வந்து பர்பிள் கேப் எல்லாம் வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா கொல்கத்தால வந்து சும்மா உட்கார வைக்கப்பட்டிருந்தாரு. அவரை வந்து அழகா ட்ரேட் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த மூணு ட்ரேடும் பாத்தீங்கன்னா சூப்பரான ட்ரேட் அப்படின்னே சொல்லலாம். இது எப்படி எடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் முடிஞ்சோடனே பாத்தீங்கன்னா அவங்க பர்ஸ்ல வந்து ஒரு அஞ்சு கோடி ஆட் ஆகும். அந்த காசுக்கு பாத்தீங்கன்னா அழகா வந்து ஒருத்தர் ரெண்டு கோடி கிட்ட, ஒருத்தர் ரெண்டரை கோடி கிட்ட, இவர் வந்து முப்பது லட்சம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டாங்க. வேற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ரீடைன் செய்யப்பட்ட வீரர்களை வந்து பார்க்கலாம், அப்புறமேட்டு ரிலீஸ் செய்யப்பட்ட வீரர்களை பார்க்கலாம். ரீடைன் செய்யப்பட்ட வீரர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு ரோஹித் சர்மா தவிர வேற யார் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ரோஹித் சர்மா தான் இருக்காப்ல. அப்புறமேட்டு சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, அப்புறமேட்டு ரூதர்ஃபோர்டை பாத்தீங்கன்னா நம்ம வந்து இது இது பண்ணி வாங்கியிருக்காங்க. அப்புறமேட்டு ரியான் ரிக்கில்டன், ராபின் மின்ஸ் எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸா இருந்துச்சு, இவரை ரிலீஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்புறம் ஹர்திக் பாண்டியா, நமன்தீர், will Jacks, அப்புறம் சாட்னர் வந்து ரெண்டு கோடி கிட்ட தான் எடுத்தாங்க. அவரை எதுக்கு ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரையுமே வந்து பாத்தீங்கன்னா ரீடைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கார்பின் போஸ் இப்ப பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா எதிராக நல்லா தான் விளையாடிட்டு இருக்காரு, ஒரு ஆல்ரவுண்டரும் கூட. அப்புறமேட்டு ராஜ் பாபாவையும் பாத்தீங்கன்னா ரீடைன் பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு தீபக் சகார் தான் சர்ப்ரைஸா இருந்துச்சு. பத்து கோடி போட்டு எடுத்திருக்கேன், ஒன்பது பத்து கோடி போட்டு எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இது கூட கம்மி பிரைஸ்ல எடுக்கலாம் கூட தராம இல்ல எங்க இவருக்கு பேக் ஹண்டா தான் பாத்தீங்கன்னா வந்து சர்துல் தாகூர் வந்திருக்கோம், ரெண்டு பேர் வந்து கம்பைன் பண்ணி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவரையுமே ரீடைன் பண்ணியிருக்காங்க.
அப்புறமேட்டு ஜாஸ்பிரித் பும்ரா, இவரெல்லாம் ரீட்டைன் பண்ணு நீ இன்னும் சொல்லிதான் எனக்கு தெரியணுமா அப்படின்ற மாதிரி கேட்கிறேன். இல்ல ஒரு சம்பிரதாயத்துக்காண்டி நான் சொல்றேன். அப்புறமேட்டு ட்ரெண்ட் போல்டு, அப்புறம் ஹல்லா ஹசன் ஆஃபர் பாத்தீங்கன்னா போனது இன்ஜுரினால பாத்தீங்கன்னா அவர் வந்து விளையாடவே இல்லை. அவர் ஒரு நாலு கோடி போட்டு வாங்கியிருந்தாங்க. அவருக்கு பதிலாக தான் முஸ்தபூர் ரஹ்மான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. அவரை வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி குமார் வந்து போன தடவை வந்து டஃபஸ்ட் நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா டஃபா போட்டு கொடுத்தாப்புல. கொஞ்சம் பயம் அந்த மாதிரி இருந்தாலுமே ஹர்திக் பாண்டியா அவரை நல்லா தேத்தி போடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சாபோட மேட்ச் நல்லா ஞாபகம் இருக்கும். தம்பி வந்து விக்கெட்லாம் எடுத்திருப்பாப்ல. அதனால ஒரு ஃபியூச்சரை நோக்கி போறதுனால இவர் வந்து நல்லாவே ட்ரெயின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் ரகு சர்மா அவரையும் பாத்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணிருக்காங்க. அப்புறமேட்டு மயான் மார்க்கண்டே வந்து ட்ரேட் பண்ணி வாங்கியிருக்காங்க. ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சத்யநாராயண ராஜு. இவர் வந்து ஒரு சில மேட்ச் வந்து கொடுத்தாங்க. ஆனா ஓவர் போட்டு கிளி கிளின்னு கிழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறமேட்டு ராஸ் டூப்ளி, அந்த ஒரு வார்த்தை அந்த பேரை மட்டும் நீ சொல்லாதன்னு சொல்றது எனக்கு நல்லாவே கேக்குது. ஏன்னா போன சீசன் வந்து பஞ்சாப்ல மட்டும் நல்லா மட்டும் போட்டிருந்தாரு அப்படின்னா இந்நேரம் ஃபைனல்ல கப்பு கூட அடிச்சிருந்திருக்கலாம். அதனால வந்து அவரையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறமேட்டு கே எஸ் ஸ்ரீஜித், இவர் வந்து ஒரு விக்கெட் கீப்பரு, ஒரு பேக் ஹேண்டா வச்சிருந்தாங்க. இவரையும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்றாங்க. அப்புறமேட்டு கரண் சர்மா போன தடவை வந்து நல்லா பண்ணி கொடுத்தாரு. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அவர் ஏஜ் ஃபேக்டர் சரி வேற எது அது அதுக்கு பதிலாக தான் பாத்தீங்கன்னா மயான் மார்க்கண்டே வந்து எடுத்திருக்காங்க. அப்புறமேட்டு அர்ஜுன் டெண்டுல்கர், ஏன்னா வந்து இவர் போனதுதான் சர்ப்ரைஸா இருக்கு. சும்மாவாச்சும் வச்சிருப்பாங்களே சச்சினுக்காகவே எப்படி விட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. பாத்தீங்கன்னா அவர் வந்து எல்எஸ்ஜி போறாரு, அங்கேயாச்சும் போய் விளையாடட்டும், இங்க வந்து சும்மாவே உட்காந்துருந்தாரு அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்ல தோணுது. அப்புறமேட்டு பெவன் ஜேக்கப்ஸையும் பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்புறம் முஸ்தபூர் ரகுமான் அவர் தான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ரீப்ளேஸ் பண்ணா எடுத்தாங்க, அவரையும் பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவர் லிசார்டு வில்லியம்ஸ். அப்புறமேட்டு எனக்கு சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா விக்னேஷ் புத்தூரை வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாதான். போன தடவை வந்து இன்ஜுரி ஆனனால பாத்தீங்கன்னா வெளியில போனாரு. அதுக்கப்புறமேட்டு இவர் வந்து ஒரு யங் டேலண்ட் ஃபியூச்சரை நோக்கி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இவர் ரிலீஸ் பண்ணதான் எனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். மற்ற ரிலீஸ் எல்லாம் வந்து எனக்கு பெருசா தெரியவே இல்லை. இவரோட ரிலீஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு இப்போ மும்பைட்ட எவ்வளவு கையில இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து வந்து இந்த சீசன்லன்னு கிடையாது, இந்த பத்து டீமுகள்லேயே வந்து பாத்தீங்கன்னா அதிக பணம் வச்சிருக்கிறது யாரு அப்படின்னா அறுபத்தி நாலு கோடி கேகேஆர் வச்சிருக்காங்க. கடைசி பத்தாவது இடத்துல ஒரு டீம் வந்து காசே இல்லை அப்படின்னா ரெண்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் வந்து ரெண்டு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் தான் பாத்தீங்கன்னா மும்பை வச்சிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு எங்கப்பா மினி ஆக்ஷன் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். மினி ஆக்ஷன்லாம் எதுக்குப்பா, டீமை போய் பாருப்பா, எங்களுக்கு எல்லாம் நம்பர் ஒன் நம்பர் டூ எல்லாம் பாப்பா விளையாட்டுங்கிற மாதிரி மினி ஆக்ஷன்லாம் எங்களுக்கு பாப்பா விளையாட்டு அப்படின்ற மாதிரி மினி ஆக்ஷனே எங்களுக்கு தேவையில்ல, இப்பவே பாத்தீங்கன்னா நாங்க சோழியை முடிச்சிடுறோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டீம் வந்து செட்டில்டு பண்றாங்க. பேட்டிங் வேணுமா, அதாவது வந்து பாட்டி வேணுமா பாட்டி இருக்கு, டான்சி வேணுமா டான்சி இருக்கு அப்படின்ற மாதிரி ஸ்பின்னர்ஸ் வேணுமா ஸ்பின்னர்ஸ் இருக்கு. எல்லா டீமும் வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அடி வாங்குறேன்னு எல்லா ஒன்பது டீமே நீங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா பாருங்க.
ஏதாச்சும் ஒண்ணு இல்ல ஃபாஸ்ட் பவுலர் வேணும். இந்த டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆமால ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்து வேணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங்க்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வேணும். அதே மாதிரி Chennai Super King Nathan Ellis இருக்காரு, கலீல் இருக்காரு, இன்னொரு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருந்தா நல்லா இருக்குமேப்பா அப்படின்ற மாதிரி நான் கையை விட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா கையை விட்டு சொல்லிடுறேன். அந்த மாதிரி ஆர்சிபி பாத்தீங்கன்னா இப்ப ஹெய்சல்வுட் வந்து அவரு தான் one of toughest bowler. World cup அடுத்து நிறைய மேட்சஸ் எல்லாம் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகிட்டு இருக்கும்போது ஒர்க்கு மேனேஜ்மெண்ட் காணாம பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து எப்படா போறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு மாசம் ஐபிஎல் இது பண்ணாம பாதி நாள்ல வந்து பாத்தீங்கன்னா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஹெய்சல்வுட் போறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எல்லா டீம்லயும் வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வேணும்னு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணி மும்பை டீம் வந்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலரா தான் அண்ணன் பூம்ரா இருக்காரு, வேர்ல்டு நம்பர் ஒன் பவுலரு. அவருக்கு ஹெல்ப்லாம் யார் பாருங்க, ட்ரெண்ட் போல்ட் நீங்க பண்ணிக்கங்க, சர்துல் தாக்கூர் நானுமே இருக்கேனப்பா, அப்பப்பா தீபக் சகர் நீயுமே இருக்கியா, இல்ல ஹர்திக் பாண்டியா நானும் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அஞ்சு நாலு ஃபாஸ்ட் பவுலர் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்காங்க. எல்லாருமே சரியான ஃபார்ம்லயுமே இருக்காங்க. அதனால எந்த ஒரு குறையுமே இல்லை. பேட்டிங் அப்படியே கட் பண்ணோம்னா ரோஹித் சர்மா செம்ம ஃபார்ம்ல இருந்தாருன்னா போ அடி புலி தான். அதுக்கு ரியான் ரிக்கில்டன் ஓரளவு ஃபார்ம்ல தான் இருப்பாப்புல, ஒரு சில மேட்ச்கள் தான் தவறும். அதுக்கப்புறமேட்டு will Jacks, Suryakumar Yadav, Tilak Varma, இப்ப ரூதர்ஃபோர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொல்லாத ரோல் தான் வந்து பண்ண போறாரு. கடைசியில பினிஷிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா, என்னப்பா எல்லாமே செட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு என்னதான்ப்பா வேணும் அப்படின்னு கேட்டா ஸ்பின்னுக்கு என்னைய பொறுத்தளவு பாத்தீங்கன்னா வில் ஜாக்ஸ்டே ஒன்று ரெண்டு ஓவர்கள் ஓட்டலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப மயான் மார்கண்டேவும் பாத்தீங்கன்னா கொண்டு வந்து இம்பாக்ட் பிளேயரா எடுத்துட்டு வந்து ஓட்டலத்துக்கு வாய்ப்புமே ரொம்பவே அதிகமா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மினி ஆக்ஷன்ல இந்த மூணு கோடி கிட்ட ரெண்டு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துல ஏதாச்சும் ஒரு பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி பத்தி ராகுல் சகார்லாம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எச் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அவரை வந்து கம்மி ஒரு ஒரு கோடி இல்ல ஒரு எண்பது லட்சம் அந்த மாதிரி கிடைச்சாரு அப்படின்னா அவரை வந்து உள்ள தூக்கி போறாங்க. அதே மாதிரி கம்மி பிரைஸ்ல ஏதாச்சும் ஒரு வந்து ஃபாஸ்ட் பவுலரு இல்ல ஒரு ஆல்ரவுண்டரு இல்ல ஒரு யங் டேலண்ட் யாராச்சும் ஒருத்தர் கிடைச்சாங்க அப்படின்னா அதையுமே வந்து மும்பை உள்ள தூக்கி போறதுக்கான வாய்ப்பே ரொம்பவே அதிகமா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மினி ஆக்ஷன்ல வந்து அதிகப்படியான வேலை யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிஎஸ்கே வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு கோடி வச்சிருக்காங்க. அதை வச்சு அவங்க நிறைய பேர் எடுக்க பார்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேகேஆர் வந்து அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு கோடி கிட்ட வச்சிருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் தான் போட்டி இருக்கும். மற்ற டீம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய டீம் வச்சிருக்காங்க, இருபத்தஞ்சு கோடி இருபத்தி ரெண்டு கோடி எல்லாம் வச்சிருக்காங்க. இருந்தாலுமே வந்து அந்த இது ஒரு மீன் பாதை இப்படி படுத்துக்கிட்டு வேடிக்கை பார்ப்பான்ல, அந்த மாதிரி வந்து மும்பை வேடிக்கை தான் பார்க்கணும். வேடிக்கை பார்க்கணும் காமெடியே சொல்ல, நாங்க ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம், யாரை வேணா எடுத்துக்கங்கப்பா அப்படின்ற லெவலில் தான் உட்காந்துருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரிலீஸ் பண்ண பிளேயர்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, டீமோட ஸ்குவாட் என்னவா இருக்கும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.